ஒரு விஷயம் ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிறது நம்ம அந்த விஷயத்தை பண்ணி பார்க்க முடிவு பண்ணவே கூடாதுங்க. ஒரு நான்லாம் எப்படி தெரியுமா, ஒரு சில டைம் அப்பா இதெல்லாம் நம்மளுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒதுக்கி வச்சிருவேன். அதை ட்ரை கூட பண்ணி பார்க்கணும்னு நினைக்க மாட்டேன். ஆனால் ட்ரை பண்ணி பார்த்தா உண்மையாகவே அது ஈஸியாக கூட இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த டைம் எங்கள் கார்டனில் ரோஸ், பன்னீர் ரோஸ் நிறைய பூத்திருந்தது. ஸோ அதை வச்சு வேஸ்ட் பண்ணாமல் ஏதாவது ஒன்று பண்ணுமேன்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணதில் தான் ஒரு சில டிஷ்ஷஸ்லாம் நான் கண்டுபிடிச்சேன். அதில் ஒன் ஆஃப் the dish வந்துட்டு இந்த ஜெல்லி மேக்கிங்க. உண்மையாகவே ஜெல்லி மேக்கிங் இவ்வளோ ஈஸிங்கிறதே எனக்கு தெரியாது. வெறும் அகர் அகர் போது கொதிக்க விட்டு நான் ரோஸ் சிரப் ஆல்ரெடி எடுத்து ரெடியாக வச்சுருந்தேன். அதுக்கான வீடியோ என்னோட சேனலில் இருக்குது, நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அந்த ரோஸ் சிரப் ஊற்றி கொதிக்க விட்டு கொஞ்ச நேரம் செட்டில் பண்ண விட்டு கடைசியாக ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி சியா சீட்ஸ் மேலே போட்டு ஃப்ரிட்ஜில் 2 ஹவர்ஸ் செட் பண்ண விட்டிங்கன்னா பக்காவான ஜெல்லி வந்துட்டு உங்கள் கையில் ரெடியாக இருக்குங்க. குழந்தைங்க எப்போவுமே வெளில போனால் ஜெல்லி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதோட வளவளப்பு தன்மை வாயில் போட்டால் லபக்குன்னு போகிறது. அதனால அதே இதை நீங்கள் வீட்டில் பண்ணி கொடுத்தா அதை விட அவங்களுக்கு வேறு என்னங்க சந்தோஷம் இருக்க போகுது. எப்போவுமே கஷ்டம்னு நினைக்கிற எதுவுமே கஷ்டமாக இல்லாமல் கூட இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா.